நீ வரலடா, நாங்க என்ன பண்றது? என்னாச்சுடா அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. எது என்னாச்சுக்கா? அதுவா? அது அது உங்க ஷார்ட்ஸ் வீடியோல சொல்றேன். ஓகே, இங்க வேண்டாம், உங்க ஷார்ட்ஸ் வீடியோல சொல்றேன். கோபி சகோ live yes. No leave it chilled bro, I also understand. Letter chilled bro அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. அப்போ என்ன டைம் அவுட் பண்ணி, அப்போ என்ன டைம் அவுட் பண்ணிருப்பீங்களா? நீங்க என்னோட பிரதரா இருக்கிறதால டைம் அவுட் உங்களை பண்ணல நானு. உங்களோட ஆனா எங்களுக்கு அது லைவ்ல நாங்க எப்பவும் மேக்சிமம் அந்த மாதிரிலாம் பேச மாட்டோம். என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல. நீங்க ஒரு கஷ்டங்கும் போது அதை அவாய்ட் பண்ணவும் எங்களால முடியல, சரிங்களா? ஆனா எப்பவுமே இந்த மாதிரி விஷயத்தை நாங்க லைவ்ல கேட்டுக்க மாட்டோம். வேணாம்னு அவாய்ட் பண்ண தான் பார்ப்போம். உங்களை அவாய்ட் பண்ண முடியல, டைம் அவுட் பண்ண முடியல. நீங்க நம்மளோட பிரதர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோம். உங்களோட கஷ்டத்தை பகிர்ந்துக்க வெயிட் பண்ணோம், சரிங்களா? ஆனா நீங்க முழுசா சொல்ல, ஆனா அதை இப்ப புரிஞ்சுக்கிட்டோம் நாங்க. ஓகேவா? ஹாய் தனுஷ் ப்ரோ, வாங்க, வணக்கம், welcome. எங்க போனீங்க? எங்க ஆளை காணல? பொங்கல் சாப்பாடு சாப்பிட்டு வயிறு கலக்கிடுச்சா? ஆளை காணல பொங்கலுக்கு அப்புறம் உங்களை. நல்லா இருக்கீங்களா தனுஷ் ப்ரோ? வணக்கம் வணக்கம், பாருங்க. Like thank you thank you Dhanush bro. இந்த பாத்திமா சிஸ்டர் காணா, கல்யாணத்துக்கு போய் நல்லா சாப்பிட்டாங்கட்டுக்கு ஆளே காணல. குணா ப்ரோ சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம சில்டு ப்ரோ. என்னது குணா தம்பி போயிட்டாங்களா? ரொட்டி என்ன சொல்ற நீ? இல்ல இல்ல கோபி ப்ரோ லைவுக்கு என்னை விட்டுட்டு எதுக்கு போனீங்கன்னு பிரியா கேக்குதுக்கு அது ஆமா மலரக்கா, அது பெரிய கதை அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. கலாட்டா கோபி லைவுக்கு வந்தேன். கலாட்டா கோபியா தெரியலையே. ஹாய் கோபி, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம கிருஷ்ணா ப்ரோ. கிருஷ்ணா ப்ரோ வாங்க, வணக்கம், welcome, வாருங்கள் வாருங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? கிருஷ்ணா ப்ரோ என்னமோ பேசிக்கிறீங்க, நான் பத்திரமா இருக்கேன் உள்ள அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. சாரி சீஸ், நான் எதுவும் தப்பா பேசல, தப்பா பேசல, எங்களுக்கு கஷ்டமா ஏன் நீங்க கோவப்படுறீங்க, எதுக்கு கோவப்படுறீங்கன்னு எங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு, மத்தபடி வேற ஒண்ணும் இல்லை. ஓகேவா? ஆமா எல்லாரும் போனீங்க, என்னைய யாருமே கூட்டிட்டு போகலையே அப்படிங்கிறாங்க நம்ம பிரியாமா. கோபி ப்ரோ வரட்டும், நான் போட்டு கொடுக்குறேன். பிரியாமா வந்து உங்களை வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணல கோபி ப்ரோ, அதான் பிரியா வரேன்னு போட்டு கொடுக்குறேன். இரு இரு இருமா இரு, உன்னை போட்டு கொடுக்குறேன் இரு. மல் சிஸ்டர் கலாட்டா கோபி இல்ல ஆனந்த் கோபி அது அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. எனக்கே புரியல, நானே இப்ப கொஞ்சம் கன்ஃபியூசன் ஆயிட்டேன் என்னன்னு அப்படின்னு.
Okay, like, thank you thank you. ரொட்டி பக்கி போய் பாருங்க அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. தனுஷ்மா அப்படின்னு காட்டுறாங்க நம்ம ரூபாக்கா. பிரியாசி சாய்ங்கிறாங்க சில்டு ப்ரோ. ரூபாக்கா எட்டி பாக்குறாங்க. ரூபாக்கா உள்ளே இருங்க, பிரச்சனைனா கூப்பிடுறோம், எட்டி பார்த்து உள்ள போயிடுங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. இருக்கேன் இருக்கேன் தம்பி அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. இந்த பஸ்ஸுக்காரன் ஒழுங்கா ஓட மாட்டேங்கிறான். கமாண்டு கமான் ட்ரை பண்ண முடியல. இப்ப போய் வண்டி வாங்கி டிரைவரை ஏந்திரா நான் வண்டி ஓட்டுன்னு போய் ஓட்டுங்க ஓட்டுங்க. இப்போ இங்கதான் கலவரம் ஆக போகுதுங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. ஓ அப்படி அந்த கோபி எனக்கு தெரியாதக்கா. ஐயோ. ரூபாக்கா எப்படி இருக்கீங்கிறாங்க Dhanush bro. Hi Dhanush bro, சாப்பிட்டீங்களாங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. மலர் சிஸ்டர், நீங்க கோபி ப்ரோ லைவுக்கு வந்தீங்கிறீங்களா? நேற்று நைட்டு வந்தீங்களா? நீங்க காலைல வந்தீங்களா? சொல்லுங்க. நேற்று நைட்டு வந்தீங்களா? நீங்க காலைல வந்தீங்களா? நீங்க வந்தீங்க, ஆனா ஒருவேளை கலாட்டா கோபி நினைச்சிட்டு உள்ள நுழைஞ்சிட்டீங்களா என்னன்னு என்னன்னு தெரியல எனக்கு, சொல்லுங்க. ஹாய் தனுஷ் ப்ரோ, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம village bro. Priya first net ஆன்ல வைக்கணும், அப்படின்னா தான் சப்ஸ்கிரைப் பண்ணணும், பண்ணாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். புஜிமா இப்போ உங்களுக்கு என்ன பண்றாங்க? நான் பார்த்தேன் காலையில நான் மலர் சிஸ்டர் பார்த்தேன். அப்ப யார் லைவ்ல நான் பார்த்தேன்? காலையில நான் போனது ஒரு 2 லைவ் தான் போனேன். Gopi bro live, Parja sister live, வேற யார் லைவ் நான் இன்னைக்கு போகவே இல்லை. இரக்கா இரக்கா நான் வரேன், இருங்க நல்லா யோசிக்கிறேன். அவங்க எத்தனை மணிக்கு அந்த கோபி ப்ரோ லைவ் போனான்னு கேக்குறேன். மலர் சிஸ்டர் உங்க கையில தான் இருக்குது என் உயிர். நீங்க விடிய காலம் வந்தீங்களா? எத்தனை மணிக்கு வந்தீங்க சொல்லுங்க இப்ப. நாகாக்கா வாங்க வாங்க, வணக்கம், welcome.